ஐயா கருணாநிதி அவர்கள் உடல் நலம் சரியில்லாத போது எம் ராமச்சந்திரா மருத்துவமனையிலும் காவிரி மருத்துவமனையிலும் தான் படுத்து மருத்துவம் செய்து கொண்டார் ஏன் அரசு மருத்துவமனையில் போய் அவர்கள் மருத்துவம் பார்த்துக் கொள்ளவில்லை என்றால் தரவில்லை அரசு பள்ளி கல்லூரிகளில் அமைச்சர் பெருமக்கள் அல்லது அதிகாரிகள் சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள் யாராவது அரசு பள்ளிகளில் படிப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா இல்லை அரசு பள்ளி கல்லூரிகளில் வேலை செய்கிற பேராசிரியர் பெருமக்களினுடைய பிள்ளைகளாக ஆசிரியர் பெருமக்களின் பிள்ளைகளாக படிக்கிறார்கள் என்றால் காரணம் தரம் எது ஒன்றையும் தனியார் நடத்துவதால் தரமாக இருக்கும் என்று நாட்டையும் மக்களையும் நம்ப வைத்திருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்று குறைஞ்சது தொண்ணூறாயிரம் கோடிகள் செலவு பண்ணுவார்கள் இந்த தேர்தல் ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணி இந்த தேர்தலை நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது அதானி அம்பானி தான் எல்லாவற்றையும் சரியாக தருவார்கள் அவர்தான் நன்றாக எரிபொருள் விற்பார் அவர்தான் மின்சாரத்தை உற்பத்தி செய்து தருவார் அவர்தான் நன்றாக துறைமுகம் கட்டுவார் அவர்தான் நன்றாக ஏர்போர்ட் குடியுரிமை நிலையம் கட்டுவார் என்றால் அப்ப அரசின் வேலை என்ன என்ற கேள்வி ஒவ்வொரு இந்த நாட்டின் குடிமகனுக்கும் எட வேண்டுமா வேண்டாம் அரசின் வேலைதான் என்ன போக்குவரத்து அது தனியாக தான் நடத்துவார் விண்ணூத்தி அது தனியார் தான் நடத்துவார் நீங்களே கவனிங்கள் தமிழ்நாட்டில் பரந்து ஒரு ஐயாயிரம் ஏக்கரை ஏர்போர்ட் கட்டுவதாக விண்ணூர்த்தி நிலையம் கட்டுவதாக விளைநிலங்களை பறிக்கிறார் ஆனால் பரப்பதற்கு சொந்தமாக ஒரு ஒரு விமானம் கூட இல்லாத ஒரு நாடு உலகத்திலே நம்முடைய இந்த நாடு தான் ஒரு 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 பிளைட் கூட கிடையாது ஒரு பிளைட் கிடையாது நீங்க ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை போ அந்த போரிலே சிக்கிக் கொண்டார்கள் நம்முடைய பிள்ளைகள் பணிக்க சென்றவர்கள் வேலைக்கு சென்றவர்கள் பல்லாயிரம் கணக்கில் அவர்களை திருப்பி பாதுகாப்பாக பத்திரமாக நம் நாட்டுக்கு கூட்டிட்டு வருவதற்கு வாகனம் இல்லை பறந்து செல்ல வெங்குறுதி இல்லை எவ்வளவு கொடுமை வரும் பேரிடர் காலங்களில் கொரோனா நோய் காலத்தில் ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்திற்கு ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு பத்திரமாக இடம்பெயர்ந்து வர போக்குவரத்து கட்டமைப்பு இல்லை கால்நடையாக அறுநூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் நடந்து வந்ததை மக்கள் நீங்கள் பார்த்தீர்கள் வழியிலே பிரசவமாயி அந்த ரத்தத்தோடு தாய்மார்கள் நடந்து வந்ததை பார்த்தீர்கள் வழியிலே பயணத்தில் இறந்து போனவர் உடலை தூக்கிட்டு வந்து வந்ததை பார்த்தீர்கள் அவ்வளவு கொடுமையான கட்டமைப்பு இந்த நாட்டில் இது அரசு கடைசியா எல்லை சேர்ந்தது அதுல அறுபது விழுக்காடு பங்கே விட்டாச்சு எல்லாம் எல்லாவற்றையும் கொடுத்தாச்சு தொடர வேண்டியது அது

பெரும்பாலும் பெரும் முதலாளிகள் வந்து ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியிலே முதலீடு செய்துவிட்டால் முதலாளி உற்பத்தி செய்து நாட்டை பாதுகாக்க ஆயிரத்தை தரமாக தருவார்களா ராணுவ வீரர்களுக்கு உணவு யாரு தர்றது அந்த கேண்டிங் நடத்தும் யாரு தனியார் முதலாளி உணவில தச்சு கொடுக்கிறவர் யார் தனியார் முதலாளி எப்படி ராணுவம் நாட்டுக்கான ராணுவமாக இருக்கும் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களின் தமிழ் தமிழில் ஒரு முதலாளி ஒரு முதலாளி தன் லாப தேவைக்காக முதலீடு செய்வானா மக்கள் சேவைக்காக முதலீடு செய்வானா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் முதலாளிக்கு லாபம்தான் தான் போய் போர் விமானம் வாங்குறோம் அதாவது அதே பிரான்ஸ் பாகிஸ்தானுக்கு காசு கொடுத்தா அந்த விமானத்தை இருப்பாங்கல்ல அவனுக்கு வேண்டியதான் வியாபாரம் அவன் பொருள் விற்பனை அவன் அவ்வளவுதான் அது எப்படிப்பட்ட ஆபத்தான போக்கு என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும் எல்லாமே தனியார் முதலாளிகிட்டு இருக்கு விடியத்துல துறைமுகத்தை கட்டுறது யாரு அதானி சென்னையில காட்டுப்பள்ளியில ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல துறைமுகம் கட்டுறாரு அதானி தான் ஏன் அரசு கட்ட முடியாத கட்டுறது இல்ல இது முதலாளிகளுக்கான நாடாக அதிகாரமாக கட்டமைக்கப்படுது அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரம் இல்ல அந்த அதிகாரம்தான் தான் உண்மையான மக்களாட்சி அதான் தூய ஜனநாயகம் இங்கே நிலவிக் கொண்டிருக்கிறது கேடு கட்ட பணநாயகம் இதை ஒழித்து அழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலர இருக்கிற இறுதி வாய்ப்புதான் தான் இந்த தேர்தல் இந்தியாவை யார் ஆள்வது இந்தியாவை யார் ஆள்வது இதுவரை நீங்கள் யோசிச்சு பாருங்க ஐயா மோடி மூணாவது முறையாக நாட்டின் பிரதமர் வேட்பாளர் முதன்மை அமைச்சருக்கு போட்டியிடுவார் அப்ப மூணு முறை ஒரு குஜராத்தி ஒரு குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இரண்டு முறை ஆண்டு ஆனால் இத்தனை ஆண்டுகளாகி விடுதலை பெற்ற இந்தியாவில் ஒரு முறையாக ஒரு தமிழர் பிரதமராகி முதல் முதன்மை அமைச்சராகி பார்த்துக்கொண்டா அல்லது ஒரு மலையாளி கேரளாவை சார்ந்த மலையாளி இல்லை குடியரசுத் தலைவர் பதவி ஒன்னுத்துக்கு உதவாத பதவி நீண்ட இடத்துல காற்று நடத்தலாம் கயலக்கு போகணும் அது ரப்பர் ஸ்டாம்பும் சும்மா இருக்கான் தலையாட்டிட்டு அன்னது ஏன் பிரளம் அமைச்சராக ஒரு தமிழர்கள் கூட வர விடுவதில்லை வரவிடுவதில்லை இந்த அவர்களுக்கு இந்தியா என்பதை இந்தி தேசிய மாநிலங்கள் தான் இந்தியன் என்பதனே இந்திய தாய்மொழியாக கொண்டவன் தான் எல்லாம் அவர்களுக்கு இரண்டாம் தான் குடிமக்கள் நீங்கள் டெல்லிக்கு போங்க பூவாரி நூறு நீ இந்தியன் சொல்லா நார்மல் சவுத் இந்தியன் யெஸ் ஆ சவுத் இந்தியன் டோன் நாம் தன்மானியிருப்பார்கள் நமக்கன்று எதையும் அவங்க எதை பற்றி கலப்பட மாட்டாங்க எதையும் தர மாட்டாங்க நமக்கன்று இருந்தால் நம்ம வீட்டு இளவு கூட வந்து தர மாட்டாங்க இருபது பேர் ஆந்திர காட்டுகளை சுட்டு போட்டதுக்கு நாட்டில் பிரதம அமைச்சர் வருத்தம் தெரிவித்து பார்த்தது உண்டா பேரிடர் காலங்கள் பெரும் வெள்ளத்தில் மிதக்கும் இந்த புயல் துன்பத்தில் இருந்து மக்கள் நீங்கள் மீண்டு வர நான் பார்த்துகிறேன் உங்களுக்காக எனது அரசு துணை நிற்கும் என்று சொன்னது உண்டா நீங்க படிச்சது உண்டா எதுக்காக வர மாட்டார்கள் வாக்கு கேட்டு மட்டும் வருவார் என் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத உங்களுக்கு எதற்கு என் வாழ்க்கை என்று கேட்கிற அந்த சூழலை நீங்கள் உருவாக்க வேண்டும் இவர்கள் நம்ம எதற்காக வைத்திருக்கிறார்கள் இந்த நிலத்தில் நம் வரிக்காக நம் நிலத்தில் இருக்கிற வளத்திற்காக அதை சுரண்டுவதற்காக வளத்தை சுரண்டி முடித்து நாடு நாடு சுடுகாடாகிவிடும் அதற்கப்புறம் கண்டுகொள்ள மாட்டார் நீங்கள் வேணா பாருங்க ஒரு குஜராத்தை சேர்ந்த ஒரு மீனவன் பாகிஸ்தான் ராணுவத்தால் சுடப்பட்டான் எல்லை ராணுவ குவிப்பு போர் உருவாகும் என்ற சூழலை உருவாகும் எண்ணூத்தி ஐம்பது மீனவருக்கு குறையாமல் சுடப்பட்டுதான் இவர்கள் சொல்லும் போதே என் உடன் பிறந்தார்களே தமிழ் மீனவன் கைது கொள்ளப்பட்டான் தமிழ் மீனவன் கைது செய்யப்பட்டான் நாடும் ஏடும் ஒரு இடத்தில் உள்ள இந்திய மீனவன் இந்திய குடிமகன் என்று சொன்னது கிடையாது அப்ப என்ன சொல்ற உங்க பிள்ளைகள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் அப்ப அடிப்படை அமைப்பு அரசியல் எப்படி சுழற்சி முறையில் இந்தியாவை ஆளணும் சுழற்சி முறையில் ஆந்திரா நரசிம்மரா ஆண்டுட்டீங்க கர்நாடகா தேவைக்கோட ஆண்டுட்டீங்க குஜராத் நீங்க இரண்டு முறை ஆண்டுட்டீங்க இப்ப ஒவ்வொரு மாநிலமும் எடுத்துக்கிட்டீங்க இப்ப எனக்கு இந்த சுற்றி சுழற்சி முறையில வா எனக்கு என் பங்காளி தான் மலையாளி ஆலங்குறது அதுக்கப்புறம் எனக்கு கொடு அப்படி ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்த மகனும் ஒவ்வொரு தேசியத்தின் மகனும் மகனும் இந்த துணைக்கண்டத்தை ஆள முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் உண்மையான ஜனநாயகம் உண்மையான தேசப்பற்று உண்மையான இறையாண்மை உண்மையிலேயான தேசிய ஒருமைப்பாடு அது இல்லாம அவனே ஆழ்வான் நான் ஓட்ட போட்டு சும்மா நிக்கலாம் ஒவ்வொன்றுக்கும் போய் கைவிட்டு நிக்கலாம் மின் உற்பத்தி உரிமை ஒன்றை இருக்கா ஒன்றை இருக்கா உதவி மின் எடுத்துட்டு போயிட்டேன்

ஐந்து விலை உயர்ந்த கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு அவன் இந்த காரை எடுத்துட்டு ஓடலை எழுந்து உடன் காரை தீ வச்சு கொளுத்தும் அங்க போன காலத்து கார் எடுத்து போயிருக்காங்கள அவனுக்கு வேண்டியது கார் அல்ல சோறும் நீரும் அது இல்லாத நாட்டில் புரட்சி வராம இருக்க நீங்க செல்போன் இல்ல டிவி இல்ல கார் இல்ல கம்ப்யூட்டர் இல்ல ஏசி இல்ல பிரிட்ஜ் இல்லைன்னா ஒரு நாட்டுல புரட்சி வராது போர் வராது ஆனால் நீரும் தோறும் இல்லை என்றால் அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருக்காது அதற்கு சான்று இலங்கை அது சின்ன நாடு தப்பிச்சு இது சின்ன நாடு இல்ல பெரிய துணை கண்டம் பல நாடுகளின் ஒன்றியம் நம்ம மிக கவனமாக காலம் போயிட்டோம் நோட்டை வாங்கிட்டு ஓட்ட போட்டு நாட்டை வீணாக்கிட்டு நீங்க நோட்டை வாங்கிட்டு ஓட்ட வைக்கிறீங்க அவன் இந்த ஓட்டை வாங்கிட்டு நாட்டை வைக்கணும் நாடு யாருக்கு தேர்தலை தேர்தலை இந்தியாவை நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் அப்ப நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் அதுக்கு மேல ஒரு லட்சம் கோடி நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி இந்தியாவின் மதிப்பு ஏனம் போடுங்க ஒரு முறை அதானி கேட்பார் ஒரு முறை அம்பானி கேட்பார் எவரும் அதிக வில கொடுக்கிறாரோ அவர்த்த ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துருவார் எங்களுக்கு நிம்மதி நாங்களும் நம்பிக்கையோடு நல்ல ஆட்சி வரும் எங்களுக்கு வறுமை போயிடும் வைத்தி பசி தீந்துடும் வேலை வாய்ப்பு கிடைத்திடும் நாங்களும் நல்லா படிக்கலாம் வாழலாம் வரிசையில் இன்னும் ஓட்ட போட்டு போட்டு எங்களை தூக்கி நீங்க சுடுகாட்டில் போட்டதான் மிச்சம் ஒன்று ஒரு மாதிரி ஒன்று இந்தியாவிலும் உலகத்தில் பணக்காரர்கள் அதானி ஆனால் இருபத்தி கோடி மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்குறாங்க எப்படி இருக்கு கொரோனா காலத்துல போய் பாருங்க நம்முடைய மதிப்புமிக்க நிதியமைச்சர் அவர்கள் கொடுத்த பேட்டி எண்பது கோடி ஏழை மக்களுக்கு எண்பது கோடி ஏழை மக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி ரெண்டு கிலோ பருப்பு நாங்க கொடுத்துருக்கோங்க எண்பது கோடி மக்கள் ஏழைகள் இந்த நாட்டு மொத்தமே நூத்தி முப்பது கோடி தான் அதுல எண்பது கோடி மக்கள் ஏழைகள் என்றால் இந்த நாடு தொற்று இருக்கிற வளர்ச்சி பெற்று இருக்கிற மாறுதல்

உங்கள் பிள்ளைகள் உங்கள் ஆயிற்சு பிள்ளைகள் எங்களை நம்பி எங்களுடைய சின்னமான மாயகிருஷ்ண்கு வாக்கு செலுத்தி பாருங்கள் ஒரே ஒரு முறை மாற்றம் என்பது சொல்லலை உடன் வந்தார்களே அது செய்ய அப்படிப்பட்ட மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் உங்கள் என்ன செய்யணும் தனியார் பள்ளிகளை மூட தேவையில்லை தனியார் மருத்துவமனை மூட தேவை இல்லை ஆனால் அரசு பள்ளி கல்லூரிகளின் மருத்துவமனையில் தரத்தை உயர்த்தி நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவம் கிடைக்கிறதோ அதை தடை கோடி மகளுக்கும் மகளுக்கு ஒரு கல்வி இல்லாது அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி எல்லோருக்கும் சரியாக சமமாக தரமாக கிடைக்கும் இலவசமாக கொடுக்க

இந்த தான்கார போய் எச்சு துபாயில கழுவுறதோ துபாயில் போய் கக்கூஸ் கழுவுற பெருமையா இருக்கு உனக்கு இங்க ஆடு மாடு வளர்க்க மாட்டேன் அவமானம் ஆனா துபாயில் போய் ஒட்டகம் மேப்பேன் அது பெருமை இது ஒரு இனி சிந்தனை எந்த வேலையும் செய்யலாம் இழிவல்ல எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு என்ற உறவியல் நீங்க ஒவ்வொரு தமிழ் மகனுக்கு வரணும் அப்பதான் நீ வளர முடியும் வாழ முடியும் நீ வேலையை விட்டு கொடுத்துட்டா இன்னைக்கு உனக்கு வேலைக்காரன் நாளைக்கு அவன் முதலாளி நீ எழுதி எழுதிவை வரலாறுன்னு தான் நடந்திருக்கு இமயவாளை பரவி இருந்து நீ குரு எழுதிட்டு இந்திக்காரன் வீட்டுல வேலை செய்யும் போது இவன் யாரோ தரம் இவன் பேச்சுதான் அவன் இங்க வேலை செய்யறதுக்கு தமிழ் கதைக்கு வர மாட்டான் நீ வேலைக்காரன் கிட்ட பேசுறதுக்கு இந்தி கட்டிக்கிட்டு இந்த கொடுமை எங்க போய் தலைக்கணும் பாத்துக்க உன்னுடைய ஆதாரத்தை எடுத்து பாருங்க

வேண்டு வீட்டுக்கு போய் சேரும் இவ்வளவு கத்தி வந்து இல்ல நீ நினைச்சு பாரு அரை விழுக்காடு கால் விழுக்காடு ஒரு விழுக்காடு ஓட்டு வச்சிருக்க பேரம் பேசி கூட்டணி சேர்க்கும் எனக்கு எத்தனை கோடிகள் பேசியிருப்பாங்க நீ நினைச்சு பாரு எவ்வளவு சீட்டு பேசியிருப்பாங்க அதுக்கெல்லாம் சரணடைய வேணாம் நானு நான் தெருக்கொடியுடன் இருக்கிறேன் உன் கோடி எனக்கு வேணாம் போட்டேன் அதனால இனி மக்களை நம்பி நிற்கிறோம் எங்களை ஏமாத்தி எங்களை கைவிட்டு அந்த நம்பிக்கைக்கு துறவம் செய்து விடாதீர்கள் பேரண்டு மிக்க எங்கள் பெற்றோர்களே உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வலிமைப்படுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் நாடு மக்களும் நல்லா இருக்க வேண்டும் என்றால் நாம் தமிழ் கட்சி இங்கே வெங்க அதிகாரத்தில் இருக்க வேண்டும் அதற்கு இந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற அன்பு தங்கை சிறந்த கல்வியாளர் ஆளுநர் இந்திய பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்குள் சென்றால் வங்கத்து சிங்கப்பெண் மல்வா மைத்திரி போல என் தங்கை கட்சிப்பால் முழங்குவாள் என்பதை நான் என் தலைவன் மீது அணைத்துச் சொல்கிறேன் என் அதனை தமிழ் சொந்தங்களே என் அன்பு தங்கை மரிய ஜெமி பரவலுக்கு நீங்கள் இந்த ஒளிவாங்க சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்லவிக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை நமது வெற்றி அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இனத்தை வென்றாவோம் தமிழ்த்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழ்